வீட்டில் எந்த குழம்பு வச்சாலும் குறை சொல்லிகிட்டே இருக்காங்கன்னா இந்த மாதிரி முட்டை குருமா வச்சு கொடுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, சாதம், பரோட்டான்னு எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு,
ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் முந்திரி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சிக்கோங்க.
குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை ஸ்மெல் பொருளை வதக்கிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்து இதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம உடச்சி வச்ச முட்டை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு முட்டையும் உடச்சி சேர்த்துக்கோங்க. குருமா இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் குக்கர் மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கினா சூப்பரான முட்டை குருமா ரெடி.
இது நீங்கள் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ்னு இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.